இப்ப தோஷம் அப்படின்னா அதற்கு பேர் என்னன்னா கிரக வலிமை இழப்பு அப்படின்றத தான் நாம தோஷம் அப்படின்னு சொல்றோம். இருக்கிற 9 கிரகங்கள்ல 8 கிரகங்கள் சரியா வேலை செய்யணும். அந்த 8 கிரகங்களையும் தன் கட்டுப்பாட்டுக்குள்ளேயே வச்சிருக்கணும்னா அதற்கு ஒரு கிரகம் நல்லா இருக்கணும். அது யார் அப்படின்னா சந்திர பகவான் தான். இந்த சந்திரன் கெட்டு போச்சு அப்படின்னா இந்த உடல் மனம் ரெண்டுமே யாரோடையும் என்ன பண்ணாதுன்னா ஒத்து போகாது. அந்த ஒத்து போகாததினுடைய மனநிலையத்தான் நாம நோய்கள், தோஷம், நினைச்சது நடக்கலைனாலே அதற்கு சந்திரன் கெட்டு இருக்குன்றது தான் அர்த்தம். இருக்கிறதுலே ரொம்ப சூப்பரான பிளானட், அதாவது ஒருத்தருக்கு சந்திரன் நல்லா மட்டும் இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவர் யாரை பத்தியுமே குறை சொல்ல மாட்டார். இந்த குறையே சொல்லாத நபர்கள் இருக்கிறாங்கன்னா அது சந்திரன் உச்சமாக, உச்சம்னா எனக்கு ஜாதகத்துல நான் ரிஷபராசி சந்திரன் உச்சம் அப்படி எடுத்துக்கிறது கிடையாது. நான் கடகராசி எனக்கு சந்திரன் ஆட்சி அப்படி கிடையாது. அந்த சந்திரனை குரு பார்த்திருக்கணும், இல்லைன்னா சூரியன் பார்த்திருக்கணும். இவங்க எப்போதுமே என்ன பண்ண மாட்டாங்கன்னா இன்னொருத்தவங்கள குறையே சொல்ல மாட்டாங்க. ஒருவேளை இன்னொருத்தர் மேல தவறு இருந்தா கூட அது செய்வதற்கு அவருடைய கால சூழல் என்னவா இருந்ததோ தெரியலன்னு எல்லோரோடையுமே அழகாக ஒத்து போகக்கூடிய திறன் எங்க இருக்குன்னா இந்த சந்திரன் கிட்ட தான் இருக்குது.